ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்னோவா கிறிஸ்டா வீல் அலைன்மெண்ட்டுக்காக வந்துச்சு. அந்த காரில் ரெண்டு பக்கமும் எண்டு பால் ஜாயிண்ட் புதுசாக போட்டிருந்தாங்க. இதனால் அலைன்மெண்ட் ஃபுல்லாக மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் கேஸ்டர், கேம்பர், டோ மூணு அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த காருக்கு wheel alignment எப்படி பார்க்குறதுங்கிறது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் அலைன்மெண்ட்டை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கலாங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா சில பேர் எதை லூஸ் பண்ணி எதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகி ரொம்ப லேட் பண்ணுவாங்க. பட் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்னோவா கிறிஸ்டா வச்சுருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம நாலு பக்கமும் சென்சார் டார்கெட்டை ஃபிட் பண்ணணும். காரோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கிலோமீட்டர் எல்லா டீட்டெயிலுமே நான் சிஸ்டத்தில் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ரன் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது இந்த ப்ராசஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ரன் அவுட் பண்ணுறது. இந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறதுனா காரை பேக்லேருந்து புஷ் பண்ணி நம்ம டர்ன் பிளேட்டுக்கு நிப்பாட்டணும். செகண்ட் ஸ்டெப் கேஸ்டர் ஸ்விங் போடுறது. இந்த ப்ராசஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம காரில் ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். பிறகு பிரேக் லாக்கை வச்சு சீட்டில் லாக் பண்ணணும். பிறகு ஸ்டேரிங்கை ஸ்லோவாக லெஃப்ட்டில் திருப்பணும். அப்புறம் ரைட்டில் திருப்பி ஸ்டேரிங்கை சென்டர் பண்ணணும். இது மூலமாக கேஸ்டர் ஸ்விங் முடிஞ்சிடும். இந்த ரெண்டு ப்ராசஸ் எதுக்காக பண்ணுறோம்னா காரில் உள்ள கேஸ்டர், கேம்பர், டோவோட கரண்ட் ரீடிங் எடுக்கிறதுக்காக. இப்போ ரீடிங் வந்துருச்சு. ரீடிங் பார்த்தீங்கன்னா கேம்பர் ஃபுல்லாக மாறி இருந்துச்சு, டோ ரெண்டுமே மாறி இருக்குது. அதோட கார் ஸ்டேரிங் ரைட் சைடு ஃபுல்லாக இறங்கியிருக்கு. இப்போ இந்த கார் ஸ்டேரிங்கையும் சென்டர் பண்ணணும். அத்த டைமில் நம்ம wheel alignment பார்த்து வீலையும் சென்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேரிங் என்ன பொசிஷன் இருக்கோ அதோடையே வச்சு நம்ம ஸ்டேரிங்கை லாக் பண்ணணும். நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னன்னா ஸ்டேரிங்கை ஃபஸ்ட்டு சென்டர் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா ஸ்டேரிங்கை நம்ம சென்டர் பண்ணுறதுனால சரியான ரீடிங் நமக்கு கிடைக்காது. இந்த காரில் புதுசாக போட்டிருக்க ஸ்பேர் பார்ட்ஸ் இது தான். இதுக்கு பேர் எண்டு பால் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஸ்டேரிங் பாக்ஸோட கனெக்ட் ஆகிருக்கும். இதை உங்கள் காரில் மாற்றினீங்கன்னா கட்டாயம் நீங்கள் wheel alignment பார்த்தாகணும். இப்போ நான் கை வச்சிருக்கிற இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் லோயர் ஆர்ம்னு சொல்லுவாங்க. லோயர் ஆர்மில் நீங்கள் இப்போ பார்க்குறது கேஸ்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதுக்கு பேக் சைடில் இருக்கிறது கேம்பர் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு பக்கமும் கொடுத்துருப்பாங்க. கூடுமான வரைக்கும் இந்த நாலு லோயர் ஆர்ம் போல்ட்டும் நீங்கள் கம்பெனி போல்ட்டாக போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா கம்பெனி போல்ட்டு தான் ரொம்ப நாளைக்கு நீடிச்சு உழைக்கும். சரி, நம்ம wheel alignment process ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறது ரைட் சைடு கேமரா மட்டும்தான். எப்போவுமே கேஸ்டர், கேம்பர், டோ அட்ஜஸ்ட் பண்ணுற வண்டியில் ஃபஸ்ட்டு நம்ம கேமரா தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த காருக்கு இருபத்தி ரெண்டு ரிங்ஸ் போட்டு நம்ம கேமரா லூஸ் பண்ணலாம். இதை நார்மலாக நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஒரு பைப்போட உதவியால் தான் நம்ம இதை லூஸ் பண்ண முடியும். ஏன்னா அது அவ்வளோ டைட்டாக இருக்கும். இதை நல்லா லூஸ் பண்ணதுக்கப்புறம் இருபத்தி நாலு ரிங்ஸ் எடுத்து கேம்பர் போல்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த கேம்பர் போல்ட் அட்ஜஸ்ட் பண்ணும்போது ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். நமக்கு தேவையான ரீடிங் கொண்டு வந்ததுக்கப்புறம் உடனே நம்ம இருபத்தி ரெண்டு ரிங்ஸை போட்டு அந்த நட்டை டைட் வச்சிடணும். அப்படி டைட்டு வைக்கலைன்னா ரீடிங் கண்டிப்பாக மாற வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் என்ன மாதிரி நம்ம டூல்ஸை யூஸ் பண்ணுறோங்கிறத ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. லெஃப்ட் சைடு ரீடிங் கரெக்டாக இருந்தனால நம்ம அதை லூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டைட் செக் பண்ணால் போதும். பிறகு புதுசாக மாற்றிருந்த எண்டு பால் ஜாயிண்டை லூஸ் பண்ணி ரீடிங்கை நம்ம கொண்டு வரணும்.
இந்த நட்டை லூஸ் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்டபிள் ஸ்பானரை யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா புது ஸ்பேர் பார்ட்ஸ் ஓவர் டைட்டாக இருக்கும், அதனால் அது ஸ்லிப் ஆகிடக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்டபிள் ஸ்பானரே யூஸ் பண்ணுங்கள். நான் ஒரு வழியாக எண்டு பாலை அட்ஜஸ்ட் பண்ணி ரீடிங் எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். இப்போ கிளச்சை மிதித்து காரை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டேரிங் கிராஸாக இருந்ததை இப்போ நம்ம சென்டருக்கு கொண்டு வரணும். நான் அதை இப்போ சேவ் பண்ணி சென்டருக்கு கொண்டு வந்தேன். இப்போ ஸ்டேரிங் சென்டர் வச்சதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம ஸ்டேரிங் லாக்கு வைக்கணும். நான் காரை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டேரிங் லாக்கை திரும்பவும் வச்சேன். இப்போ டோர் ரீடிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாறி இருக்கும் லெஃப்ட் சைடு பார்த்த மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி ஸ்டேரிங் கிராஸில் இருந்துச்சுல்ல, இப்போ அதை நம்ம நேராக வச்சதுனால இந்த ரீடிங் டிஃப்ரென்ஸ் வரும். திரும்பவும் எண்டு பால் ஜாயிண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம டோர் ரீடிங்கை கரெக்டாக கொண்டு வரணும். ரைட் சைடு அட்ஜஸ்ட் பண்ணி முடித்ததும் அடுத்து லெஃப்ட்டில் நான் அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டு பக்கமும் எண்டு மறையை ஈக்குவலாக கொண்டு வந்துட்டேன். இந்த எண்டு பால் ஜாயிண்டில் நம்ம மரம் ஈக்குவலாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ எப்போவுமே அலைன்மெண்ட் பார்க்குறப்ப இது ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபைனலாக நான் லூஸ் பண்ண கேம்பரை டைட் வைக்க போகிறேன். இதை நீங்கள் டைட்டு வைக்கிறப்ப ஒரு ஆள் சப்போர்ட்டோடு வச்சு நீங்கள் டைட்டு வைக்கிறது நல்லது. எனக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நான் சிங்கிளாக ட்ரை பண்ணுறேன். என்னை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களால் இதை ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் இது பாசிபிள். ஸோ இதை டைட் வைக்கிறப்ப எப்போவுமே ஒரு ஆள் சப்போர்ட்டோடு டைட்டு வைங்க. இதை டைட் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் நீங்கள் இதை டைட்டு வச்சா மட்டும்தான் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் இதை போல்ட் நட்டை கன்னில் டைட்டு வைக்கணும்னு நினைப்பாங்க. பட் அது ரொம்ப தப்பு. முடிஞ்ச அளவுக்கு ஹேண்ட் டைட்டே வைங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பலத்தை போட்டு ஃபுல் டைட் வச்சுருங்க. ஃபைனலி டைட்டு வச்சு முடிச்சிட்டேன். இப்போ மீதி இருக்கிற மூணு போல்ட்டையுமே நான் டைட் செக் பண்ணுறேன். அதாவது கேம்பர் போல்ட்டு, பின்னாடி இருக்கிற கேஸ்டர் போல்ட் ரெண்டும். இதெல்லாம் நம்ம டைட் இருக்கான்னு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா சில சமயம் அது லூஸாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நான் இந்த காரில் கேஸ்டர் லூஸ் பண்ணவே இல்லை. பட் ஆனால் நீங்கள் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கேஸ்டர் போல்ட்டை நான் டைட் பண்ணுறதை நீங்கள் கவனிக்கலாம். கேஸ்டர் லூஸில் தான் இருந்துச்சு, நான் ஃபுல் டைட் வச்சுட்டேன். ரீடிங்லாம் கொண்டு வந்தாச்சு. கேஸ்டர் நாலு டிகிரியில் இருக்கிறதுல என்ன டிஃப்ரென்ஸ்னு நீங்கள் நினைக்கலாம். பட் லெஃப்ட் டேப்பரான ரோட்டுக்கு இந்த அளவுக்கு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். எப்போவுமே ரைட் சைடை விட லெஃப்ட்டில் கொஞ்சம் கூடுதலாகவே வைங்க. நான் இப்போ எல்லா ரீடிங்கையும் செக் பண்ணுறதுக்காக ரீசெக் பண்ண கேஸ்டர் ஸ்விங் போடுறேன். இதுக்காக காரை மீண்டும் நான் ஸ்டார்ட் பண்ணி கேஸ்டர் ஸ்விங் போட போகிறேன். அதாவது ஸ்டியரிங்கை லெஃப்ட்டு ரைட்டுன்னு திருப்போம்ல, அந்த இதை ப்ராசஸை நான் பண்ண போகிறேன். ஏன்னா இது மூலமாக நம்ம பண்ணும்போது திரும்பவும் ரீடிங் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு அது தெரிய வரும். ஓகே, நான் ப்ராசஸை முடிச்சிட்டேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா டோ ரீடிங் லைட்டாக சேஞ்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ரீசெக் பண்ணும்போது டோ ரீடிங் மாறி இருந்தால் திரும்பவும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நான் ஓவராலாக எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்கள் ரீடிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். இந்த மாதிரி வைக்கிறது தான் கரெக்டான ப்ராசஸ். ஸோ நீங்களும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீடிங் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாயிண்டில் நீங்கள் ரீடிங் வைக்கிறப்ப உங்களுக்கு டயர் தேயாது. அதே நேரத்தில் லெஃப்ட்டு புல்லிங் இந்த மாதிரி இருக்காது. ஓவராலாக நான் முடிச்சிட்டேன். அதே நேரத்தில் ஸ்டேரிங்கையும் சென்டர் வச்சாச்சு. இப்போ ஸ்டேரிங்கும் சென்டர் ஆயிடுச்சு, வீலும் சென்டர் ஆயிடுச்சு, எல்லாமே இப்போ கிளியர் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம்.